அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. உங்களுக்கு நான் ஒரு குட்டி கதை ஒன்று சொல்ல போகிறேன். அந்த கதை சொல்கிறதுக்கு முந்தி ஒரு ரெண்டு மூணு விஷயம் இருக்கு, அதை உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். இது எங்கட மதிய மிதியால மக்களுக்கு, பண்டார கொஸ்வத்தில் இருக்கிற மதிய மிதியால மக்களுக்கு, உங்களோட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களை கண்ணால் கூட கண்டது இல்லை நாங்கள். ஆனால் ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னென்னா, வெறும் ஏழாம் ஆண்டு மூணு தரக்க ஃபெயில் ஆவினவன், அதுவும் அவன்ட வாயால் சொன்னவன், வெறும் ஏழாம் ஆண்டு ஃபெயில் ஆவினவன் வந்து உங்களோட ஊரில் உள்ளவன் எல்லாத்தையும் இளிச்சவாயன் ஆக்கிக்கிறானே, அந்த ஒரு கவலை மட்டும்தான் எங்களுக்கு. ஏண்டா சிந்திக்க தெரியாத மக்கள் இருந்து வேலை இல்லை. இதுக்கு முந்தி நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லிக்கிறேன், ஊரில் எல்லா மக்களும் இல்லை. குறிப்பிட்டு சொல்ல போனேன்டா பெர்டிகுலர் பர்சன்ஸ், அந்த குறிப்பிட்ட நபர்கள் இருக்கிறாங்க தானே, அவங்கள் வந்து இவன்ட பின்னுக்கு ஜால்ரா, அதாவது ஐஸுக்காக வேண்டியும் கஞ்சாக்கா வேண்டியும் அப்படி உருவாக்கி வச்சுக்கிறான். நீங்கள் கொஞ்சம் விசாரித்து பாருங்கள், இவனோட சுற்றுற பொடியமாருக்கும் இவன் ஐஸை பழக்கிப்பான். அதனால தான் இவன் என்ன சொன்னாலும் தலையாட்டுறதுக்கு ஒரு கூட்டம் உண்டு, இசை விசாரிக்கிறதுக்கு. நாங்கள் உங்களுக்கு ஏசுறதுக்கு காரணமும் அதுதான். ஆனால் கொஞ்சம் யோசித்து இதுக்கு என்ன தீர்வு, இது சொல்கிறது சரியா பிள்ளையான்னு நீங்கள் யோசிக்க தொடங்கினா அவன்ட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கே தெரிய வரும். ஏண்டா இந்த ஆட்டத்தை வந்து அவன் கொழும்புல வந்து ஆட முடியாது. அவன் கூகுளில் சர்ச் பண்ணால் கூட அவனுக்கு இப்படி ஒரு இளிச்சவாய மத்ரஸா, அதாவது கொமிட்டிக்கு அவனை சேர்க்கிற அளவுக்கு அவனை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அப்போ தானே கணக்கு காட்ட இயலாது. ஏண்டா என்னத்தான் மத்ரஸாக்கு காசு, அக்கௌண்ட்க்கு காசு அனுப்பினாலும் அந்த காசையும் இவன் தான் ஹேண்டில் பண்ணுறான். அது உங்களுக்கு விளங்குது இல்லை. ஸ்பெஷலி இந்த புறம்போக்கு அம்ஜத், ஸ்பெஷலி அந்த மூதேவி, அம்ஜத் மூதேவி என்ன செய்யுதுன்னு அதுக்கே தெரியல. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு கோபம் வரலாம், அது வரலாம். ஆனால் ஒரு காலம் ஒன்று வரும், அப்போ யோசிப்பீங்க. நியாயங்கள் தெளிவாக நாளாகலாம், நான் யார் என்று அப்போது நீ காணலாம். மறுத்தரக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கதைக்கு போவோமா? இந்த நேரத்தோட நான் சொன்ன கதை தான். நான் இந்த ஊருக்கு நல்லா செட் ஆகும், அதனால தான் சொல்கிறேன்னா, அபுநானா சொல்லி ஒரு கேரக்டர், அவர் வந்து நல்ல புத்திசாலி, படிச்சு இல்லாட்டி. அவர் என்ன செய்கிறாரு, ஒரு ஊருக்கு போகிறாரு. ஊருக்கு போயிட்டு அந்த ஊர் மக்களிடம் பேசுகிறாரு, நான் தொல்லியல் துறையிலிருந்து வாரேன், எங்களுக்கு கேள்விப்பட்ட மாய்க்கு இந்த ஊரில் ஆறு இடத்துல ஒரு இடத்துல 40 அடிக்கு கீழே 500 கிலோ தங்கம் இருக்கு. இதை நாங்கள் அரசாங்கத்துக்கு தெரியாமல் எடுத்தால் எங்களுக்கு தங்கம் கிடைக்கும். அதனால் எனக்கு 100 பேர் சப்போர்ட்க்கு வந்தீங்கண்டா, என்னையோட யார் சப்போர்ட்க்கு வரா அவங்களுக்கு 4 கிலோ தங்கம் கொடுப்பேன். அப்போ 100 பேர் வந்தால் 400 கிலோ, பேலன்ஸ் 100 கிலோ தங்கத்தை நான் எடுப்பேன்னு சொன்னாராம் அபுநானா. சொன்னோன்னா ஊர் மக்களுக்கு சரியான சந்தோஷம். அப்படியே எங்களோட ஊர்லேயும் தங்கம் மிகுதா, சரி அரசாங்கத்துக்கு தெரியாமல் எடுத்தேன்னா நாங்களும் சல்லிக்காரன் தானேன்னு சொல்லி அபுநானா சொல்கிறத கேட்குறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அபுநானா சொன்னாராம், அந்த மம்முட்டி கோடாலி எல்லாத்தையும் எடுத்து வந்து ஊரில் உள்ளவங்க எல்லாம் எடுத்து வந்து அபுநானா சொல்கிறத இப்போ கேட்குறதுக்கு ரெடி ஆகுறாங்க. எது? குழி தோன்றதுக்கு. 100 பேர் செட் ஆகிட்டாங்க தானே. இப்போ அபுநானா எல்லா இடத்தையும் மார்க் பண்ணி கொடுக்குறான், நம்ம இங்கே தோண்டுங்க, இங்கே தோண்டுங்க, இங்கே தோண்டுங்கன்னு. ஆனால் தோன்றதுக்கு முந்தி அபுநானா அங்கே உள்ள மக்களுக்கு சொன்னாராம், 40 அடி தோண்டுவோம், 40 அடி தோன்ற நேரம் எதில் தண்ணி வருதோ அப்போ அந்த இடம் இல்லை, தண்ணி வராமல் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல தான் தங்கம் இருக்குன்னு சொல்லிட்டாராம். இப்போ ஊர் மக்களும் நல்ல ஆர்வத்தோடு தோன்றாங்களாம் தங்கம் கிடைக்கும் சொல்லி. ஏன்னா தங்கம் கிடைக்கிற சுட்டி ஊர் மக்கள்கிட்ட வேலை வெட்டி எல்லாத்தையும் விட்டு 100 பேர் இவரோட ஜாயிண்ட் ஆகிட்டாங்களாம். ஒன்றாவது தோன்றாங்களாம். தோண்டி முடிஞ்சோடனே ஒன்றாவது இடத்த தோண்ட முடிஞ்சோடனே தண்ணி தான் வந்துச்சான். ரெண்டாவது இடமும் தோண்டினாங்களாம், அதே ரிசால்ட். மூணாவதும் தோண்டினாங்களாம், அதே ரிசால்ட். நாலாவதும் தோண்டினாங்களாம், அதே ரிசால்ட்ஸ். அஞ்சாவது தோண்டினாங்களாம், அதே ரிசால்ட் தான் கிடைச்சிச்சான். இப்போ அபுநானா சொன்னாராம், மக்களே போதும், இப்போ இவ்வளவு தோண்டிட்டோம், இந்த 5 இடத்துல ஒரு இடத்துலையும் இல்லை, ஆறாவது இருக்கிற இடத்துல தான் தங்கம் இருக்கு. அதனால் இப்போதைக்கு நீங்கள் இந்த வேலையை நிப்பாட்டுங்க, நான் 2 நாள் கழித்து நான் வாரேன், அதுக்கு பிறகு தங்கம் இருக்கிற இடத்த நாங்கள் தோண்டி சொன்ன மாதிரி உங்களுக்கு 400 கிலோவே நான் 100 கிலோவே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போனாராம். 2 நாள் கழித்து அபுநானா வரல, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மாதிரி வந்து அந்த ஊரில் பார்க்குறாங்களாம் எல்லா இடத்தையும். எல்லா இடத்தையும் பார்க்குற நேரம் ஊர் மக்கள் எல்லாம் ஷொக் ஆகிட்டாங்களே, என்னடா இது, தங்கம் மிக்கிற இடம் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு போச்சோ சொல்லி இப்போ தலையில் கையை வைக்கிறாங்களாம். என்ன செய்கிறாங்கன்ட்டு ஊர் மக்கள் போயிட்டு அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மார்க்கிட்ட விசாரித்து பார்க்குறாங்களாம், என்ன இது, என்ன தேடுறீங்க, என்ன பிரச்சனை இங்கேண்டு. அப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மாதிரி ரிப்ளை பண்ணுறாங்க எப்படின்னா, இல்லை உங்களோட ஊருக்கு அபுநானன்ற ஒருத்தர் வந்தார், அவருக்கு தான் இந்த கண்ட்ராக்டை கொடுத்தோம், அவர் சரியாக செஞ்சுக்கிறாருண்டு. அப்போ ஊர் மக்கள் கேட்டாங்கன்னா என்ன கண்ட்ராக்ட் ஒன்றுமே விளங்குது இல்லையே. இல்லை உங்களுக்கு கவர்மெண்ட்டால் 5 கிணறு தோன்றதுக்கு எப்ரூவ் வந்திருக்கு. அப்படி வந்த நேரம் இந்த கண்ட்ராக்டை வந்து குறைவான டெண்டருக்கு அபுநானா சொல்லி ஒருத்தர் எடுத்தார்.
எடுத்து முடிஞ்சு 30 நாளில் செய்கிற வேலையை 15 நாளில் செஞ்சு போயிட்டார். தனி ஆளாக வந்து. என்ன இருந்தாலும் அபுனானா கிரேட், தனி ஆளாக வந்து இவ்வளோ விஷயத்தை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறாரு. இனி வார கவர்மெண்ட் கண்ட்ராக்ட் எல்லாம் அவருக்கே தான் கொடுக்கணும்னு சொல்லி அவரை பாராட்டி கொண்டிருக்கிறாங்களாம் அபுனானவர் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மாதிரி. அதுக்கு பிறகு அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மாதிரி போகிற நேரம் ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்து போனாங்களாம் அந்த ஊர் மக்களுக்கு. அபுனானா உங்களுக்கு இந்த லெட்டரை கொடுக்க சொன்னார்னு அந்த ஊர் மக்களுக்கு அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மாதிரி கொடுத்துட்டு போகிறாங்களாம். போன உடனே ஊர் மக்கள் அந்த லெட்டரில் என்ன இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு அந்த லெட்டரை பிரித்து பார்க்குற நேரம் தான் அபுனானா அந்த லெட்டரில் போட்டியிருந்தார். பாருங்க, நான் 7ஆம் ஆண்டு தான் படிச்சுக்கிறேன், எனக்கும் பொழைக்கிறதுக்கு வழி இல்லை, நானும் உலகத்தில் மோட மக்களை தேடி தான் ஏமாற்றி கொண்டிருக்கிறேன், அதனால் சின்ன பிட்டொன்று போட்டேன், அதுக்கு நீங்கள் அவப்பட்டீங்க, எனக்கு 5 கிணறு தோண்ட சொல்லி வந்துச்சு, நீங்கள் 5 கிணறு யார்ட ஹெல்ப்பும் இல்லாமல் எனக்கு தோண்டி கொடுத்தீங்க, 6வது கிணறுன்னு ஒன்று சொன்னேன் தான் நான் மார்க் பண்ணி, அதுதான் உங்களோட அறிவு, அந்த அறிவை தோண்டினேன்டா இனியமா இனி யாரும் வந்து உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. இனியாவது சரி சிந்திங்க, யார் என்னத்தை சொன்னாலும் நம்பாதீங்க. உங்களோட ஊருக்கு வந்து உங்களால் கிணறு வந்துச்சு, ஆனால் அதுக்கான காசும் நல்ல பேரும் எனக்கு வந்துச்சு. உங்களை மாய் ஆள்வல் ஈக்கங்காலிலும் எங்களை மாய் ஆள்வலுக்கு என்றைக்கும் வெற்றியும் நல்ல பேரும் ஒட்டோவாக வந்து கொண்டே இருக்கும். இனியாவது சரி யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க, ஆறாவது தோணுங்க, அதில் தான் உங்களோட அறிவு இருக்கு அப்படி சொல்லிட்டு அபுனானா அந்த லெட்டரில் பாயின்னு ஒரு இதொண்டை காட்டிட்டு போயிட்டார். அந்த அபுனானா யார் தெரியுமா? எங்களோட மண்டை பச்சிலி. அந்த ஊர் மக்கள் யார் தெரியுமா? எங்களோட மதிய மிதியாலே மக்கள், பண்டார கொஸ்வத்தில் இருக்கிற மதிய மிதியாலே மக்கள். கஷ்டப்பட்டது நீங்கள், ஆனால் பேர் புகழ் பணம் எல்லாம் அவங்க தான் போயிட்டு சேர்ந்துருச்சு. இனியாவது சரி யோசிங்க, உங்களை மாதிரி ஆள் வலிக்கங்காலிலும் இதே மாதிரி அபுனானா வாழ்ந்து கொண்டு தான் இருப்பாங்க. அதை யாராலே நிப்பாட்டிடலாம். If the cap is shoot you can wear it. தொப்பி அர்ணன் தாகண்ட. நியாயங்கள் தெளிவாக நாளாகலாம், நான் யார் என்று அப்போது நீ காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே.